நண்பர்களே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு பிடிச்ச மீன். இது
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
வந்து பிடிச்ச இடத்துலேயே வந்து நம்ம சமைக்க போகிறோம். இங்கே தான் பிடிச்சோம் மீனை. வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் மீனை பிடிச்சோம்.
எப்படி முடிச்சீங்க? வலை போட்டு புடிச்சோம்.
போடா கோமடி தலையா.
தனுஷும் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து நம்ம சமைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த பனை மட்டையை வந்து உடச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் நம்ம வந்து அடுப்பை ரெடி பண்ணுறோம். மீன் பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் அந்த இடத்துலேயே வந்து மீனை க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனை வந்து அடுப்பு ரெடி பண்ணுறோம். மீனை வறுக்கிறதுக்கு விறகு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். சுட்டு சாப்பிட போகிறோம்.
எடுத்துட்டு போ. நீ
வறுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்ககிட்ட வந்து தேவையான பாத்திரம் இல்லை
அப்புறம் என்ன நீங்க வந்த
அப்படிங்கிறதுனால இங்கேயே கிடைச்ச விஷயத்தை வச்சு இங்கேயே வறுத்து சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டோம். ஜாமான் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். எந்த பாத்திரமும் எங்கிட்ட கிடையாது.
இந்தாங்க மஞ்சள்
இருக்கிறத வச்சு பண்ண போகிறோம். இந்த கம்பியை வச்சு தான் நாங்கள் வந்து மீனை சுட்டு சாப்பிட போகிறோம்.
கை கழுவ பார்த்துக்கலாம். ஒரு
இருட்ட போகுது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேகமாக வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
மிளகா பொடி தான் எவ்வளோ மிளகா பொடி எவ்வளோ போடணுமா?
ஆமாண்டா போட்டுக்கலாம்டா.
மிளகா பொடி கொஞ்சம் நிறைய போடுறா.
காரமாக இருக்கணும்ல.
சாவுங்க.
ஸோ வந்து மீன் மசாலா வந்து நம்ம போட்டிருக்கோம்.
மசாலா போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், நல்லா காரமான மிளகாத்தூள்.
நல்லா காரமான மிளகாத்தூள் போடுறோம். அப்போ தான் நல்லா சுருக்குன்னு இருக்கும்.
நம்ம காரம் கம்மியாக போடணும்.
அழகாக முட்டையை வந்து மணி ஓப்பன் பண்ணிட்டான்.
கழிக்கிறேன்.
நல்லா மீனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா போட்டு
பக்கத்தில் போய் காட்டு
உன்னோட கழுவி நல்லா தேய்ச்சி
நல்லா மசாலா போட்டோம். நல்லா உள்ளே எல்லாம் சாடுற மாதிரி. இது அப்படியே வந்து அடுப்பில் வச்சு சுடுறது தான் அடுத்த வேலை.
அந்த மாதிரி இங்கிட்டு நல்லா தணல் கிடைக்கணும் பார்த்தீங்கன்னா.
மீனை வந்து இப்போ நம்ம எதில் எப்படி வறுக்க போகிறோம் அப்படின்னா அடுப்பு அணைஞ்ச தணலில் தான் வறுக்க போகிறோம்.
அதில் வரவே கிடையாது.
முழுசாக எரிஞ்சிட்டு இருக்க அடுப்பில் வந்து வைக்க போகிறதில்ல.
அது பேர் வந்து சுடுறது, மீனை வந்து சுட போகிறோம்.
மீனை வந்து சுடத்தான் போகிறோம்.
கறி
சுடத்தான் வந்தியா நீ?
போன வீடியோல சொல்லியிருப்போம் சுட்டக்கறின்னு, அதை இந்த வீடியோல பண்றோம்.
போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டக்கறி சுட்டக்கறின்னு ஒரு ஆள் சொல்லிட்டு இருப்பான். இப்போ அந்த பயவில் காணும்.
கொஞ்சம் இருங்க, வரிசையாக இதில் அடுக்குனேன்.
மச்சான் எங்கிட்ட தள்ளிக்க
குத்தி குத்தி மாலை
ஏ இரா மீன் எடுத்துக்கிறேன், மீன் எடுத்துக்கிறேன் இரா.
இந்த கட்டையை பண்ணுது.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தடவியாச்சு.
மச்சான்.
இதுல ஊத்திட்டு ஊத்துனே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை எடுத்து நம்ம தணலில் வச்சுட்டு இருக்கோம்.
ஏய் வைக்காத நெருப்பு.
எரியுதுண்ணே. குச்சி மேலே ஒரு குச்சி ஒன்று இருக்கு. அவனா உடைய
மீன் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா வந்துருக்கு.
ஓ சார், தங்கி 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 72 00 72 00 62 20 83 தான்.
கரண்ட் இல்லாதனால கையில என்ன இருக்கோ அதை வச்சு அழகா அப்படி திருப்பி போடலாம்.
இதுதான் மீன். நம்ம வறுக்க போகிற மீன்.
எனக்கு அடிங்க நான்
போண்டா
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. எண்ணெய் ஊற்றிட்டாங்க கீழே.
மலை சாரல் மாதிரி,
அப்படியே மேலே வந்து பெப்பரை தூவி விடுறோம்.
மலை சாரல் மாதிரி பெப்பர் அப்படியே லைட்டாக அப்படி தூவி விடணும்.
இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராமத்து வாழ்க்கையோட நமக்கு சப்போர்ட் பண்ற நண்பர்கள்.
ஓ, உங்களுக்கு அசிஸ்டன்ட்டுக்கு இருக்காங்களா?
ஓ, ரெண்டு பேர். ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவர்.
நாரண மீன்
செம்மையா இருக்கு.
இருங்க, நாங்கள் எடுத்துட்டு சொல்லுவோம் கடைசியா.
ஆப்ச மரக்காயா.
வாசமா இருக்கு. வந்துருச்சுடா.
மீன் வந்து சூப்பரா வந்திருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு. செம்மையா இருக்குடா.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஆத்தோட காத்து வாடையில தூக்கு.
ஏய் நல்லா இருக்குடா.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ம், ஏன் பெப்பர் பிரியாணி நல்லா இருக்காது நீங்க?
டயலாக் என்ன தப்பு இருக்கு?
மீன் பெப்பர் நல்லா எடுத்து கொடுத்துருக்கு.
அண்ணே அடிபொலி.
செம்மையா இருக்குடா மீன். டேய் எல்லாத்தையும் வருங்கடா.
ஏ அப்ப எடுத்துடு. அதான்
நாங்கள் வந்து பச்சை மீனை கூட விட மாட்டோம்.
மீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க சமைச்சா வந்து டேஸ்ட் இருக்குமா இல்லையாங்கிறது
நாங்கள் கிராமம்
கிராமத்து வாழ்க்கையில பண்ணாலும் பண்ண மாட்டேல பண்றோம் சொல்லேன்.
ஏட்ரா, அது ஏட்ரா
நம்ம கிராமத்துல என்ன கிடைக்குதோ அதை வச்சு சிம்பிளா நம்ம கையில என்னென்ன இருக்கோ அதை வச்சு தான் சமைச்சிருக்கோம்.
மணி வரிசை இப்படி வைங்க. மணி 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 இப்படி வைங்க.
ஜாமான் மட்டும் தான் கடையில் வாங்கியிருக்கோம். மற்றபடி எந்த திங்ஸுமே நாங்கள் யூஸ் பண்ணல.
மணி வட்டமா கேட்புறோம்.
இப்போ வந்து சாப்பிட்றது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா
பட்டை மாதிரி சுற்றி உட்காந்துருக்கோம்.
சுத்தம் நீங்க போறீங்களா?
ம்,
இந்த பனை மட்டையை தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம்.
நீ வேண்டா, அதை கூட அதை கூட
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இருக்க இந்த பனை மரம் தான் வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
அதான் பனை மரத்தை யாரும் வெட்டாதீங்க.
இந்த பனை மரத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது.
இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் எடு, நடுவில் வைக்க.
அது மீனுக்கு விசிறி விட்டுட்டு இருக்காரு வேர்க்குதுன்னு.
ஒரு ஃபன்
இல்லை நம்ம கடைசியாக புகை அடிச்சிருச்சு அப்படின்னா மீனோட அந்த டேஸ்ட் போயிடும் அப்படிங்கிறதுக்காக
ஆ, அவ்வளோதான். இப்போ எடுங்கண்ணே.
எடுத்துடலாமா?
அப்படியே தூக்கி
ஆ, வாணே வாணே, கவுத்து விட்ருங்க.
மீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வறுத்து எடுத்துட்டோம்.
அப்படியே மெல்ல கவுங்க.
வறுத்து எடுத்து நம்ம சொன்ன மாதிரி பனைமர
மெல்ல மெல்ல.
பண ஓலை.
ஓலையில தான் வந்து நம்ம அதை எடுத்து வைக்கிறோம். ஏன்னா நம்மளோட தட்டுக்கிட்டு நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அது மீன் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே பாதியை பிச்சு சாப்பிட்டாங்க.
ஆ, இப்போ அதை வச்சு நீங்கள் வேலையை பார்த்து
செமையா இருக்கு. இப்போ அடுத்த மீன், அடுத்த இருக்க அந்த சின்ன சின்ன மீன் எல்லாத்தையுமே வந்து இதில் வைக்க போகிறோம்.
இதை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இதை வந்து இப்போ மணி வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு.
அவசரமா இருக்க.
எப்படி இருக்கு மணி?
சூப்பராக இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லா இருக்கு.
செம்மையா.
ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
என்னை விட்டு சாப்பிட்ருவாங்க போல இருக்கு.
போயிருங்க.
நண்பர்களே பாருங்க எப்படி வெந்திருக்கு மட்டும் பாருங்க. சொல்லோட தரமா இருக்கு நண்பர்களே.
மீன் வந்து சூப்பரா வந்திருக்கு.
உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி வெளில நல்லா இதாக வெந்திருக்குன்னு.
அந்த அட்டை.
அடிபொலி நண்பர்களே, அடிபொலியா இருக்கு.
உங்க மேல தூவிட்டு அந்த பெப்பர் தான் வந்து
ஹைலைட்டு.
டேஸ்டே வந்து சூப்பரா ஏற்றி கொடுத்துருக்கு.
எனக்கு தான் லெக் பீஸ்
நண்பர்களே பாருங்க, ஒரு மீனை முழுசா வாய்க்குள்ள போட போறேன்.
இங்க பாருங்க.
அழகா இறங்குது.
நண்பர்களே, இந்த மாதிரி எப்போவுமே சமைச்சு முடிச்சுட்டு அப்படியே நெருப்பு வந்து விட்டுட்டு போயிடாதீங்க. இந்த மாதிரி அணைச்சிடணும். அணைச்சிட்டா தான் வந்து நமக்கு சேஃபு. இல்லைன்னா வந்து பக்கத்தில் இருக்க ஏதாவது இடம் வந்து பற்றிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போ இந்த மாதிரி பண்ணாலும் நம்ம இந்த மாதிரி அணைச்சிட்டு போகிறது ரொம்ப நல்லது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.